விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் நக்கனேரி கிராமத்தில் இருக்கேங்க. முற்கால பாண்டியர்களோட காலத்துல இருந்தே இந்த ஊர் ரொம்ப செழிப்பா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி பேரரசர் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியரோட அரசவையில இருந்த அமைச்சர் ஒருத்தர் இந்த ஊர்ல ஒரு கோயில் கட்டியிருக்காரு. சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா? பாண்டிய பேரரசர் வீரபாண்டியன் காலத்துல, அதாவது கிபி பத்தாம் நூற்றாண்டுல நமக்கு விட்டுட்டு போன ஒரு செய்தி இன்னும் இந்த ஊர்ல அழியாம இருக்குங்க. இதோ இந்த இடத்துல இருக்கு பாருங்க, பாண்டிய பேரரசு காலத்து செய்தி. இந்த இடத்துல ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு ஆரம்பிக்குது. ஒரு பஸ் டிக்கெட்டுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயங்களை எழுத முடியுமோ அவ்வளோதான் எனக்கு வட்டெழுத்துக்கள் பத்தி தெரியும். இருந்தாலும் ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படிங்கிறத தெளிவாக படிச்சிருவேன். தொடர்ந்து சோழன் தலை கொண்ட கோவீர பாண்டிய தேவர்க்கு யாண்டு அப்படின்னு ஆரம்பிச்சு மொத்தம் பதினஞ்சு வரி இருக்கிற கல்வெட்டு. அந்த பதினஞ்சு வரி கல்வெட்டை இப்போ நாம பயன்படுத்துகிற தமிழ்ல பதிவு செஞ்சு வெளியிட்ட ராஜபாளையத்தை சேர்ந்த திரு மு லோகபதி அவர்களுக்கு என்னோட பணிவான நன்றிகள். வாங்க கல்வெட்டுல என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கலாம். ஸ்வஸ்தி ஸ்ரீ சோழன் தலை கொண்ட கோவீர பாண்டியருக்கு யாண்டு பதினஞ்சு அப்படின்னு இருக்கு. வீரபாண்டியரோட பதினைந்தாவது ஆட்சியாண்டு, அதாவது கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வெட்டப்பட்ட கல்வெட்டு அப்படின்னு காலத்தை முதல்ல குறிப்பிடுறாங்க. காலத்தை குறிப்பிட்டதுக்கு அப்புறமா இவ்வாண்டு ஆன்மர் நாட்டு தேவதான பிரம்மதேயம் தேவியம்மா சதுர்வேதி மங்கலத்து வடக்கின் வாயில் இத்திருமலை மேல் அப்படின்னு வருது. இதோட அர்த்தம் தேவதான பிரம்மதேயமா வழங்கப்பட்ட தேவியம்மா சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற ஊரோட வடக்கு எல்லையில இருந்த திருமலை மேல, அதாவது மலை மேல அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா ஸ்ரீ சூளாமணி விண்ணகர் என பெயரிட்டு அண்டநாட்டு பெருநூர் தென்னவன் உத்தர மந்திரி ஆயின சூளாமணி கிழவன் எடுப்பிச்ச ஸ்ரீ கோயிலில் அப்படின்னு வருது. போன வரி மலை மேல அப்படின்னு முடிஞ்சிருந்துச்சு இல்லையா? தொடர்ந்து அந்த மலை மேல ஸ்ரீ சூளாமணி விண்ணகரம் அப்படின்னு பெயர் வச்சு ஒரு கோயில் கட்டியிருக்காரு. யாரு அப்படின்னா சூளாமணி கிழவன் அப்படிங்கிற மந்திரி. இந்த இடத்துல கிழவன் அப்படின்னா குறுநில தலைவன் அப்படின்னு அர்த்தம். சரி, கோயிலுக்குள்ள இருந்த சாமி பேர் என்ன? அது அடுத்த வரியில வருது பாருங்க. ஸ்ரீ கோயிலில் நாராயண சுவாமிகளுக்கு தென்னவன் உத்தர மந்திரி வச்ச திருநொந்தா விளக்கு ஒன்று அப்படின்னு. இந்த இடத்துல நொந்தா விளக்கு அப்படிங்கிறத நம்ம நந்தா விளக்கு அப்படின்னு பொருள் கொள்ளணும். சரி, கோயிலை கட்டி அதுக்கு தன்னோட பேரையே வச்சு ஒரு நந்தா விளக்கும் தானமா கொடுத்துட்டாரு. இப்போ அந்த விளக்கை எரிக்கிறதுக்கு என்ன வேணும் இல்லையா, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு பாருங்க. கல்வெட்டோட அடுத்த வரியில இதொரு திருநொந்தா விளக்குக்கு நியதம் உழக்கினை முட்டாமற் சோழாந்தகன் ஆராயத்தோடக்கும் உழக்கால் அட்டுவதாக அப்படின்னு வருது. இந்த வரியில சோழாந்தகன் அப்படிங்கிறது வீரபாண்டியனை குறிக்குது. மன்னர் வீரபாண்டியன் காலத்துல புழக்கத்துல இருந்த அளவீட்டு முறைப்படி, அதாவது இந்த காலத்துல ஐஎஸ்ஐ முத்திரையிட்ட தராசுன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அந்த காலத்துல வீரபாண்டியன் அரசால அங்கீகரிக்கப்பட்ட உலக்குக்கு சோழாந்தகன் உலக்கு அப்படின்னு பேர் இருந்திருக்கு.
அந்த சோழாந்தகன் உலக்க வச்சு அளந்து இந்த கோயில்ல விளக்கரிக்க நெய் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. சரி, யாரு நெய் கொடுப்பா அப்படின்னு பார்த்தா கல்வெட்டோட அடுத்த வரியில அதுக்கான பதில் இருக்கு. இத்தேவியம்மா சதுர்வேதி மங்கலத்தில் இருக்கும் படைத்தலைவன் உலகங்குற்றாலம் இத்தென்னவன் உத்தரமந்திரி பக்கற்கொண்டு சாவா மூவா பேராடு எழுபத்தஞ்சு இவை மகாசபை ரக்ஷை அப்படின்னு இருக்கு. இந்த ஊர்ல வசிச்ச படைத்தலைவன் உலகன் குற்றாலம் அப்படிங்கிறவர்கிட்ட அமைச்சர் எழுபத்தஞ்சு சாவா மூவா பேராடுகளை ஒப்படைக்கிறாரு. அதுல இருந்து தான் நெய் எடுத்து கோயிலுக்கு சோழாந்தகன் உலக்கால அளந்து கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு. இதுல சாவா மூவா பேராடுகள் அப்படின்னா அமைச்சர் உலகன் குற்றாலத்துக்கிட்ட எழுபத்தஞ்சு ஆடுகளை கொடுத்துருவாரு. அதுல ஏதாவது ஒரு ஆடு செத்து போச்சு அப்படின்னா புது ஆடை அமைச்சர் வாங்கி கொடுத்துருவாரு. அதாவது எழுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் எப்பவும் தொடர்ந்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆடு வயது மூப்பு காரணமா பயன் தராம போயிருச்சு அப்படின்னா அமைச்சர் புது ஆடை வாங்கி கொடுத்து நம்பரை எழுபத்தஞ்சுக்கு மறுபடியும் கொண்டு வந்துருவாரு. இதுதான் சாவா மூவா பேராடுகள். அதாவது இறப்பினாலோ வயது மூப்பினாலோ எண்ணிக்கை குறையாத ஆடுகள் கொண்ட ஒரு மந்தை அப்படின்னு அர்த்தம். மூணு வாக்கியங்களை வச்சு புரிய வைக்க வேண்டிய ஒரு விஷயத்த மூணே வார்த்தையில புரிய வச்சுட்டாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. சரிங்க, ஸ்ரீதேவி அம்மா சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு நாராயணன் கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கு விளக்கரிக்க அந்த ஊர்ல இருந்த ஒருத்தர்கிட்டயே பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதுதான் கல்வெட்டு. சரி, ஸ்ரீதேவி அம்மா சதுர்வேதி மங்கலம் இப்போ எங்க இருக்கு? அந்த நாராயணன் கோயில் இப்போ என்னாச்சு? அதுக்கான பதிலும் கல்வெட்டுலயே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கல்வெட்டோட பன்னெண்டாவது வரியில இத்தேவி அம்மா சதுர்வேதி மங்கலத்தில் இருக்கும் படைத்தலைவன் உலகங்குற்றாலம் அப்படின்னு வருது. அதாவது இந்த தேவியம்மா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பொருள் தரும். இந்த இடத்துல இருக்கிற பாறையில இந்த தேவியம்மா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தா என்ன பொருள் வரும்? இந்த இடம் தான் தேவியம்மா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு தானே பொருள் வரும். அப்படின்னா அந்த காலத்துல நக்கநேரியோட பேரு தேவியம்மா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு இருந்திருக்கலாம் தானே. சரி, அப்ப சூளாமணி விண்ணகர் அப்படிங்கிற அந்த கோயில் எங்க போச்சு? கல்வெட்டோட மூணாவது வரியை பாருங்க. தேவதான பிரம்மதேயம் தேவியம்மா சதுர்வேதி மங்கலத்து வடக்கின் வாயில் இத்திருமலை மேல் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இந்த பாறை தானே அவங்க குறிப்பிடுற அந்த திருமலையா இருக்கணும். அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேரரசோட முக்கியமான அமைச்சரா இருந்த ஒருத்தரோட நேரடி தலையீட்டுல கட்டப்பட்ட ஒரு கோயில் இன்னைக்கு இருந்த சுவடே இல்லாம போயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாறை இன்னைக்கு ஒரு திறந்த வெளி கழிப்பிடமா பயன்பட்டுட்டு வருது. ஒரு வரலாற்று சின்னம் எந்த காலத்துல அழிஞ்சதுன்னு தெரியல. ஆனா அதை பத்தின செய்தியவாவது நம்ம பாதுகாத்து வைக்கலாம் தானே. இந்த வேண்டுகோளை பணிவோட நம்மளோட நக்கனேரி கிராமத்து மக்களுக்கு வைக்கிறேன். மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.